நண்பர்களுக்கு வணக்கம். நான் Ettiyappa cholan. சிக்கிய திமுகவினுடைய அடுத்த அமைச்சர் கையும் களவுமாக சிக்கின ஆதாரம். போஸ்டர் அடித்து ஒட்டுங்க, போற வரவெல்லாம் பார்க்கட்டும். அண்ணாமலை அவங்க தொண்டர்களுக்கு கட்டளை. வயிறெறிஞ்சு சொல்கிறேன்டா, நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா. இதுவும் அண்ணாமலை அவர்கள் சொன்ன வார்த்தை தான். இந்த விஷயங்களை தான் அண்ணாமலை அவர்கள் பேசின வீடியோவோடு சேர்த்து நம்ம கருத்தையும் பார்க்க போகிறோங்க. முதல்ல இந்த ஆதாரத்துடன் திமுக அமைச்சர் சிக்கினார் பாருங்க. அதை பார்க்கறதுக்கு முன்னாடி அண்ணாமலை அவர் ஒரு ரெக்வஸ்ட் வச்சிருக்காரு. அந்த ரெக்வஸ்ட் என்னன்னு பாருங்க. பிஜேபி ஆதரவாளர்களுக்கு ரொம்ப குஷியாக இருக்கும் அந்த ரெக்வஸ்ட்டு.
நான் விஜயண்ணன் ஒரே ஒரு வேண்டுகோள் வச்சேன்னா, என்னால பெண்களை இந்த கூட்டத்துல அவங்க தள்ளுமுள்ள என்னால பார்க்கவே முடியல. சோ எனக்கு இடப்பக்கம் பெண்களை விட்டுருங்க, வலப்பக்கம் ஆண்களை விட்டு விடுங்கள். எந்த பிரச்சனையும் இல்லாம யாத்திரையில வரும் பொழுது எல்லாத்தையும் பார்த்து பேசும். ஆனா இன்னைக்கு தள்ளுமுள்ளிலே நம்முடைய சகோதரிகளும் தாய்மார்களும் மாட்டிக்கொண்டு எங்கேயோ ஒரு பக்கம் மாட்டிக்கிட்டு இருக்கிறான். நேற்றிலிருந்து நம்முடைய மாவட்ட தலைவர் கடுமையாக முயற்சி செய்தும் கட்டுக்கடங்காத அளவுல கூட்டம் வர்றான், கட்டுக்கடங்காத அளவுல இளைஞர்கள் வருகின்றார்கள். அதனால் எனக்கு ஒரு சிறு வருத்தம் தான், நம்முடைய சகோதரிகளை பாதுகாப்பாக ஒரு இடத்துல நிறுத்தி வைத்து வேகமாக என்னால் அவர்களை பார்த்துவிட்டு திருப்பி அனுப்ப முடியவில்லை என்கின்ற வருத்தம் எனக்கு. கூட்டம் அதிகமாக இருப்பதனால எத்தனையோ சகோதரிகள் வந்துவிட்டு கொஞ்சம் மன வருத்தத்தோடு திரும்பி போறாங்க. நம்ம வந்துட்டோம், நம்ம நின்ன யாத்திரையில ஆனா பார்க்க முடியலையே, நான் 1 மணி நேரம் 2 மணி நேரம் நின்னோம்.
என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் ஆணும் பெண்ணும் ஒன்றா திரண்டு வர்றாங்க. ஆனால் என்ன நடக்குதுன்னு கேட்டிங்கன்னா, ஆண்களும் அண்ணாமலை கிட்ட கை கொடுக்க வேண்டும், குறைகளை சொல்லணும், மனுக்களை கொடுக்கணும், ஒரு செல்ஃபி எடுக்கணும் அப்படின்னு ஆண்களும் ஆசைப்படுறாங்க, பெண்களும் ஆசைப்படுறாங்க. ஸோ ஆண் பெண் ரெண்டு பேரும் ஒன்றா வருகின்றதுனால அங்கங்கே மோதிக்கிறாங்க, தள்ளுமுள்ளு ஏற்படுது. அதனால் பெண்களை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கூச்சம் ஏற்படுகிறது. அதனால் ஒதுங்கி நிற்கிறாங்க. ஆண்கள் முண்டி எடுப்பதனால அட அண்ணாமலையை பார்க்க முடியாதோ அப்படின்னு பெண்கள்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலைகிட்ட கை கொடுக்காமலையோ இல்லை குறைகளை சொல்லாமலையோ இல்லை ஃபோட்டோ எடுக்காமலையோ அப்படியே போயிடுறாங்க. அதனால் ஆண் பெண் அழகாக நம்ம எந்த ஒரு பொதுக்கூட்டமாக இருந்தாலும் சரி சேர் போடுறோம். ஆண்களுக்கு ஒரு பகுதி, பெண்களுக்கு ஒரு பகுதியாக சேர் போடுறோம். அழகாக வந்து உட்காடுறாங்க, எல்லாரும் கேட்குறாங்க, அப்படியே அமைதியாக எழுந்து போகிறாங்க. அந்த மாதிரி என் மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் கூட ஆண்கள் ஒரு பக்கம் பெண்கள் ஒரு பக்கம் என்று தனித்தனியாக பிரித்து வைத்தும் அழகாக அண்ணாமலையார் நடுப்புற நடந்து வருவார். ரெண்டு பேருமே பார்ப்பதற்கான வாய்ப்பு கிடைக்கும், ரெண்டு பேருமே குறைகளை சொல்வதற்கான வாய்ப்பு கிடைக்கும். அதுலேயும் பாருங்கள், அண்ணாமலை எங்கே போனாலும் சரி கூட்டம் அதிகரித்து இருப்பதனால நிர்வாகிகள் அண்ணாமலையை நடுப்புற தான் விட்றாங்க. ரெண்டு பக்கம் கயிர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு நிர்வாகிகள் அந்த பக்கம் இந்த பக்கம் பிடிச்சிக்கிட்டு அதுக்கப்புறம் அண்ணாமலையை பார்க்க விடுறாங்க. இருந்தாலும் நம்ம முதல்வரை பார்ப்பதற்கு முன்பாக எப்படி கயிறுகளை கட்டிடுறாங்களோ அந்த மாதிரி கட்டாமல் கையில் பிடிப்பதனால ஆட்கள் அப்படியே நெருக்கமாக தள்ளுவதனால நிர்வாகிகளால் அந்த கயிறை ரொம்ப அழுத்தமாக இறுக்கமாக பிடிக்க முடியல. அந்த கயிறை விட்டுறாங்க. கடைசியில் ஆணும் பெண்ணும் வந்து பார்த்திங்கன்னா அண்ணாமலை மேலேயே விழுந்துடுறாங்க. அது அண்ணாமலைக்கும் டேமேஜ் ஆகிறது. ஆண்கள் பெண்கள் ஒன்றா சேருகின்ற போது அந்த கூச்சம், அந்த வெறுப்பு, அதிருப்திலாம் இன்னும் கூடி போகிறது. அதனால் என் மண் என் மக்கள் நடைப்பயணம் என்பது கொஞ்சம் அனீசியமாக ஆயிருக்குது. அதனால தான் அண்ணாமலை அவர்கள் முதல்லயே ரெக்வஸ்ட் வச்சுறாரு, ஏப்பா அலைமோதுது கூட்டம், அந்த அலைமோதுகின்ற கூட்டத்தை எப்படி ஆர்கனைஸ் பண்ணணும்னு தெரியலையா, அதை கொஞ்சம் பண்ணுங்க அப்படின்னு சொன்னார். இரண்டாவதாக ஆதாரத்தை வெளியிட்டிருக்கின்றார் அண்ணாமலை அவர்கள். பார்த்துட்டு வாங்க. அதற்கு பிறகு ஏன் இப்படி நடக்குது அப்படின்னு சொல்லிவிட்டு அரக்கோணத்தில் அண்ணாமலை அவர்கள் விரிவாக சொல்லியிருக்கிறாரு. அதை நான் உங்களுக்கு சொல்கிறேன்.
கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஜவுளி ஆராய்ச்சி மையத்திலே கொடுத்து டெஸ்ட் செய்து பார்த்த பொழுது 100% பருத்தி இருக்க வேண்டிய வேட்டியில 78% பாலிஸ்டரும் 22% பருத்தி இருக்கு. இவங்கள சும்மா விடலாமாங்க ஐயா? ரிப்போர்ட்டை கையில் இருக்குது பாருங்க. இவங்க சும்மா விடலாமாங்க ஐயா? 94ல அன்னைக்கே ஒரு நல்ல சப் இன்ஸ்பெக்டர் லாடம் எடுத்திருந்தாருன்னா அன்னைக்கு ஒரு நல்ல எம்எல்ஏ கிடைச்சிருப்பான். 94ல ஸ்டேஷன்ல இருக்கிற சப் இன்ஸ்பெக்டர் லாடம் கட்டியிருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு நல்ல மனிதர் கிடைச்சிருப்பான்.
நம்முடைய காந்தி பேருக்கும் செயலுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு அண்ணாமலை அவர்களே சொல்லுவாருங்க. அவர் எந்த துறை அமைச்சர்? கைத்தறி, பட்டு நெசவு மற்றும் கிராம தொழில்துறை அமைச்சராக பணி வகிக்கிறாரு. அவரை பொறுத்த வரைக்கும் பொங்கலுக்கு வேட்டி சேலை விநியோகம் பண்ணணும். அந்த வேட்டி சேலை விநியோகம் சரியாக இருக்குதான்னு கேட்டிங்கன்னா அதுவே கிடையாது. எங்கள் ஊரில் சில பேருக்கு வேட்டி கொடுத்தாங்க, சில பேருக்கு சேலை கொடுத்தாங்க, பின்னாடி வந்தவங்களுக்கு ரெண்டுமே கிடையாது. பொங்கலுக்கு 1000 ரூபாய் மட்டும் கொடுத்தாங்க, பச்சரிசி கொடுத்தாங்க, வெல்லம் கொடுத்தாங்க, ஏலக்காய் முந்திரி பருப்பு கூட வரல. பொங்கல் தொகுப்பில் கூட சரியானவற்றை சரியான விதத்தில், ஏன் கரும்பு கூட கொடுக்கலீங்களா? அந்த அளவுக்கு தான் இந்த பொங்கல் சிறப்பு தொகுப்பானது கிடைத்தது. ஆனால் 1000 ரூபாய் கிடைச்சது, அதில் குறை சொல்ல முடியாது. ஆனால் அந்த வேட்டி சேலையை பொறுத்த வரைக்கும் சென்ற ஆண்டு சரியான நேரத்தில் கொடுத்து முடிக்கல. ஆனால் இந்த வருடம் சரியான வேட்டை சேலையே கொடுக்கல. எப்போதும் அரசாங்கத்துடைய கொள்கையை பொறுத்த வரைக்கும் முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா கதரில் கொடுக்கணும், பருத்தி ஆடை தான் கொடுக்கணும். ஆனால் இந்த முறை நம்ம அமைச்சரை பொறுத்த வரைக்கும் 78% வந்து பாலிஸ்டர், 22% வந்து பார்த்தீங்கன்னா பருத்தி. இதில் முறைகேடு நடந்திருப்பதாக அண்ணாமலை அவர்கள் சொல்கிறார். இந்த முறைகேடுக்கு என்ன காரணம்னு சொல்லும்போது கவர்மெண்ட் கிட்ட பணமே இல்லைங்களாங்க. அடுத்த மாதத்துலேருந்து கவர்மெண்ட் ஆனது அரசு ஊழியர்களுக்கு சம்பளம் கொடுப்பதுக்கு கூட தள்ளாட போகுது அப்படின்றது அண்ணாமலை அவர்கள் போட்டு உடைச்சாரு அரக்கோணத்தில்.
ஏற்கனவே பாலில் இருந்து கொழுப்புகளை குறைச்சாங்க. அதன் மூலமாக அரசாங்கத்துக்கு பணம் மிச்சமாகும். அதே மாதிரி இப்போ பருத்தியை குறைச்சிருக்காங்க. பருத்தி ஒரு கிலோ 380 ரூபாயாங்க. பாலிஸ்டரை பொறுத்த வரைக்கும் ஒரு கிலோ 65 ரூபாய் என்னவோ தானா. அதனால் பாலிஸ்டரை அதிகப்படுத்தி பருத்தியை குறைச்சிட்டாங்களாம். சரி, இப்படி மீதமாகின்ற பணமானது அரசாங்கத்துக்கு போதா, இல்லை அமைச்சருடைய பாக்கெட்டுக்கு போதா, இல்லை அமைச்சரை இயக்கக்கூடிய உயர் பொறுப்பில் இருக்கிறவங்களுக்கு போகுதா அப்படின்னு அண்ணாமலை அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா நேற்று கேள்வி எழுப்பியிருப்பார். தொடர்ந்து அரசாங்கத்தை நடத்துவதற்கு கடன் கடனாக வாங்கி கொண்டே இருப்பதனால அதன் மூலமாக நலத்திட்டங்களுக்காக முதலீடு பண்ணுறோம், கட்டமைப்புக்காக முதலீடு பண்ணுறோம் அப்படின்னு சொன்னாலும் அதில் பல கோடி ரூபாய் ஊழல் நடப்பதனால வாங்குன்ற கடனை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே வாங்கின கடனுக்கு வட்டியை கட்டி போட்டு தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் பற்றாக்குறையாக தான் கிடக்கிறதான், கையில் காசு கிடையாதான். அதனால் அரசாங்கம் கொடுக்கின்ற எந்த பொருளிலும் தரம் இனி இருக்காது அப்படின்றத அண்ணாமலை அவர்கள் உறுதிப்படுத்தியிருக்கின்றார். அதுலேயும் தமிழக அரசாங்கத்தினுடைய பண சுமை எந்த அளவுக்கு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, மத்திய அரசாங்கமானது இந்த உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கெல்லாம் பணம் அனுப்புது. அந்த பணத்தில் கிராமங்களுக்கு செய்ய போக மீதி எவ்வளோ பணம் இருக்குதோ அந்த பணத்தை எல்லாம் அரசாங்க கருவூலத்தில் ஒப்படைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு மத்திய அரசாங்கம் பணம் அனுப்புமா உள்ளாட்சி பிரதிநிதிகளுக்கு, அந்த பணத்தை தமிழக அரசாங்கத்துக்கு அனுப்பி வைக்க வேண்டுமா? அந்த அளவுக்கு நிதி சுமை இருக்கிறதா தமிழகத்தில். அப்படி இருக்கும்போது எப்படி தான் ஆடைகளை வந்து பார்த்தீங்கன்னா சரியான விகிதத்தில் பருத்தி ஆடையாக தருவாங்க? கடந்த காலங்களில் பருத்தி ஆடை கொடுத்தாங்க, அதெல்லாம் ரொம்ப மென்மையாக இருக்கும். இப்போ வர்றது எல்லாமே இந்த மாதிரியான பாலிஸ்டாக இருக்குது. நான் போட்டுங்கிற சட்டையினுடைய விலை எவ்வளோ தெரியுங்களா? தைக்கிறதுக்கே வெளியில் போய் கொடுத்தோம்னா 250 ரூபாய்ங்க. ஆனால் நான் போட்டுங்கிற சட்டையினுடைய விலை மொத்தமாகவே 199 ரூபாங்க. அப்படின்னா இது என்னதுங்க? பருத்தியா? ஒட்டு மொத்தமாக பாலிஸ்டர் செயற்கை இழை தானுங்க. என்ன பண்ணுறதுங்க, கையில் காசு இல்லை, ஆனால் இதை வாங்கி போட்டுட்டேன். அதே மாதிரி தாங்க அரசாங்கம் வந்து கையில் காசு இல்லைங்க, கிடைக்கிற நூலில் நெழிந்து அதை நமக்கு வேட்டி சேலையாக கொடுக்குறாங்க. அதை கூட முழுசாக கொடுப்பது கிடையாது. ஸோ இந்த ஊழலைத்தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த முறைகேடு தான் வந்து பார்த்தீங்கன்னா, இந்த தவறான செயலை தான் வந்து அண்ணாமலை அவர்கள் போஸ்ட் ஒட்டி ஒட்டுங்க, போகிறவங்க வரவங்களாம் பார்க்கட்டும் அப்படின்னு சொன்னாரா அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் என்ன சொல்கிறாருன்றத ஒரு நிமிஷம் கேட்டுட்டு வாங்க.
நம்ம கட்சிக்காரங்களை போஸ்ட் அடிச்சு ஒட்ட சொல்றாங்க. நம்ம பாரதிய ஜனதா கட்சியினுடைய கட்சி நண்பர்கள் அன்பான வேண்டும். ராணிப்பேட்டை சுற்றி இருக்கக்கூடிய 3 மாவட்டத்தினுடைய நம்ம எத்தனை பேருக்கு குடிநீர் பைப்பு மூலமா கொடுத்திருக்கோம்? திருவண்ணாமலை மாவட்டத்துக்கு எவ்வளவு, வெள்ளூர் மாவட்டத்துக்கு எவ்வளவு, ஆற்காடு மாவட்டத்துக்கு எவ்வளவு, 3 போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க. ரோட்ல போற மக்கள் நின்று பார்க்கணும். அதை மட்டும் கட்சிக்காரங்க நீங்கள் செய்ய வேண்டும் என்பது அன்பான வேண்டுகோள். நம்முடைய கட்சி நண்பர்கள் யார் இருக்கின்றீர்களோ, அடுத்த 2 நாட்கள் தலைவர்கள் எல்லாம் மேல மேடையில் மீது இருக்கிறாங்க. பக்கத்து மாவட்டத்துல எவ்வளவு கொடுத்திருக்கோம், முத்ரா கடன் எவ்வளவு கொடுத்திருக்கோம், போஸ்ட் அடிச்சு ஒட்டுங்க. அந்த மக்கள் வந்து பார்க்கணும். 4 மாவட்டத்துல எந்த மாவட்டம் குறைவு? ஐயோ, உங்க மாவட்டம் குறைவு என்று சொல்வதை விட அதல பாதாளத்தில் இருக்கிறது, அதல பாதாளத்தில் இருக்கு.
எப்படிங்க ஏத்துக்க முடியும்? அதனால்தான் சகோதர சகோதரிகளே, எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது, மிக மிக வருத்தமாக இருக்கிறது. ஐயா, 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடுங்க ஐயா. திருவண்ணாமலையில 1 லட்சத்திற்கு மேல படிச்சுட்டு வர்றேன். உங்க மாவட்டத்துல 7086 பேருங்க ஐயா, ஏத்துக்க முடியுமாங்க ஐயா? 7086 பேர் ராணிப்பேட்டை மாவட்டத்துல 7086 பேருக்கு தான் 5 லட்சம் ரூபாய் மருத்துவ காப்பீடு என்று சொல்வதற்கு எனக்கு வெக்கமா இருக்குதுங்க ஐயா. பக்கத்து மாவட்டத்துல 1.5 லட்சம், 1,80,000, 2 லட்சம் படிச்சுட்டு வர்றேன். அப்ப யாருங்க ஐயா உட்கார்ந்து இருக்கிறாங்க? நீங்க வேலை செய்ய மாட்டீங்க, மத்திய அரசு வேலை செய்வதை ரிவ்யூ பண்ண மாட்டீங்க, வாங்கி கொடுக்க மாட்டீங்க. மத்திய அரசுடைய திட்டங்களை தடுப்பதற்கே ஒரு ஊழல்வாதிகள் கும்பல் இங்க இருக்கு. அதிகாரிகளை பார்த்து கேள்வி கேட்க மாட்டாங்க. ஒரு எம்எல்ஏ, எம்பி ஒரு அதிகாரியை பார்த்து ரிவ்யூ மீட்டிங் உட்கார்ந்து கேட்கணும், என்ன வந்துச்சு, எத்தனை பேருக்கு கொடுத்தீங்க, எவ்வளவு பேர் அப்ளிகேஷன் கொடுத்தாங்க, எத்தனை பேர் அப்ளிகேஷன் கொடுக்காம இருக்கிறாங்க, கிராமத்துக்கு போனீங்களா, தங்குனீங்களா, போய் கருத்து கேட்டீங்களா, குறைதீர்ப்பு கூட்டம் கேட்டீங்களா, எதுவுமே செய்யாமல் எனக்கு மிக வருத்தமாக இருக்கிறது. 5 லட்சம் ரூபாய் பிரதமர் மருத்துவ காப்பீடு திட்டம் 7086 பேர் மிக மிக குறைவா இருக்கு. முத்ரா கடன் 319 கோடி மிக மிக குறைவா இருக்கு. ஆனா இந்தியாவுடைய பணக்கார எம்பி, தமிழ்நாட்டினுடைய ஊழல் அமைச்சர் 2 பேரும் ஒரே தொகுதியிலிருந்து ராணிப்பேட்டையை நாசம் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை எந்த காரணத்திற்கு ஏற்க முடியாது, ஏற்றுக்க முடியாது.
இப்படி பணக்கார எம்பியும் காந்தின்னு பேர் வச்ச அமைச்சரும் மத்திய அரசாங்கத்துடைய திட்டங்கள் கொண்டு வந்து சேர்க்கல. பக்கத்தில் இருக்கின்ற மாவட்டங்கள் எந்த அளவுக்கு பலன் பெற்றிருக்குது, இந்த மாவட்டம் ஏன் இவ்வளோ குறைவான பலன் பெற்றிருக்கிறது, இதுக்கு யார் காரணம்? ஸோ இவ்வளோ திட்டங்கள் மத்திய அரசாங்கம் கொட்டி கொடுக்கின்ற போது அந்த மக்களை வறுமையிலே வச்சிருந்து அவங்க கொடுக்கின்ற 1000 ரூபாய் 2000 ரூபாய் வாங்கிக்கிட்டு ஓட்டு போடுகின்ற நிலையை உருவாக்கி வச்சிருக்காங்க இல்லையா? அதனால் பார்க்குற இடமெல்லாம் வந்து போஸ்டர் ஒட்டுங்க, போகிற வரவெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த போஸ்டரை பார்க்கட்டும். இந்த மாவட்டத்துக்கு மத்திய அரசாங்கத்துடைய திட்டத்தை இவ்வளோ கம்மியாக கொண்டு வந்திருக்கின்ற சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் நாடாளுமன்ற உறுப்பினர் பற்றி மக்கள் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றதுக்காக தான் போஸ்டர் அடிச்சு ஒட்டுங்க அப்படின்னு அண்ணாமலை வந்து சொல்லியிருப்பாருங்க. இப்போ புது ரூட் எடுத்திருக்கார். நம்ம பாருங்க, தமிழக மக்களுக்கு எவ்வளோ நலத்திட்டங்கள் செஞ்சுருக்கோம் அப்படின்னு மற்ற தொகுதியெல்லாம் பேசிட்டு இருந்தார். ஆனால் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் மட்டும் எவ்வளவோ செஞ்சிருக்கிறோம், ஆனால் இந்த மாவட்ட மக்களை பொறுத்த வரைக்கும் பலனடையலை. அந்த பலன் கிடைக்காம போனதுக்கு காரணம் இந்த அமைச்சர்கள் தான் அப்படின்னு அதிரடியான குற்றச்சாட்டை வச்சிருக்கின்றாரு. கொடுப்பதை கூட கொண்டு போய் சேர்க்க முடியாதவர்கள் எல்லாம் எம்பி எம்எல்ஏவா இருக்கணுமா அப்படின்னு கேட்டிருக்காரு. நீங்களே முடிவு பண்ணிங்க அப்படின்றது தான் நம்முடைய எண்ணங்க. அதனை தாண்டி வயிறு எரிஞ்சு சொல்றேன்டா, நீங்களா நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, அண்ணாமலையுடைய சாபம்.
குரோமியம் எவ்வளவு அதிகமாக அது குடிச்சா என்ன ஆகுங்க? கேன்சர் வராம என்னங்க ஐயா வரும்?
இவனை யார்கிட்டயா காசு வாங்கிட்டு 1973 அடிக்கல் நாட்டிட்டு இவனு வாட்டுக்கு போயிருவாங்க, சென்னையில் இருப்பாங்க. குடிக்கிறவன் குடிச்சா தானே, அவனுக்கு என்ன சென்னையில கோபாலபுரத்துல ஜம்முன்னு உட்கார்ந்து இருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் சகோதர சகோதரிகளே, வயிறிருந்து சொல்லுகின்றேன், இந்த கும்பலை நீங்க உள்ள விடக்கூடாது. இந்த கும்பலை நீங்க விடக்கூடாது. இந்த காந்தி இவங்களை உள்ள விடவே கூடாது. உங்க எல்லாத்தையும் வயிறிருந்து சொல்லுகின்றேன், உங்களுடைய குழந்தைகளுடைய தலைமுறைக்காக இது போன்ற அரசியல்வாதிகளை தூக்கி எறிய வேண்டிய நேரம் இது.
என்னன்னா 1973 ராணிப்பேட்டை மாவட்டத்தில், குறிப்பாக ராணிப்பேட்டைக்கு அருகாமையில் குரோமியம் தொழிற்சாலையை போய் திறந்துட்டாராம். குரோமியம் என்பது புற்றுநோயை உருவாக்கக்கூடிய ஒரு ரசாயன வேதிப்பொருள். குரோமியங்கள் பயன்பாடு நம்மளுக்கு தேவையே இல்லையா அப்படின்னா குரோமியம் பயன்பாடு தேவைதான். ஆனால் மக்கள் நெருக்கம் கொண்ட பகுதியில் போய் குரோமியம் தொழிற்சாலையை தொடங்கினா எப்படி இருக்கும்? இப்போ சைக்கிள் ஹேண்ட்பேர்லேருந்து பல இரும்பு பொருட்கள்லாம் பல பலன்னு வெள்ளையாக இருக்கும் இல்லையா, சில்வர் போன்று. சில்வர்னா எவர் சில்வரை சொல்கிறேன், சில்வர்னா வெள்ளின்னு நினச்சிக்க போகிறீங்க. அது எல்லாம் குரோமியம் பிளாட்டட் தான். அதனால் அந்த குரோமியம் தொழிற்சாலை இங்கே போனதுனால, கதிர்வீச்சு அதிகமாக இருப்பதனால, நச்சு பொருளால் இருப்பதனால ராணிப்பேட்டை மாவட்டத்தில், குறிப்பாக ராணிப்பேட்டை பகுதியில் நிறைய பேருக்கு புற்றுநோயாம். அடா, ஒரு 20 ஆண்டு காலத்துக்கு முன்பாக அந்த தொழிற்சாலை அங்கிருந்து அகற்றிவிட்ட பிறகும் கூட அதனுடைய பாதிப்பு இன்றைக்கும் தொடர்கிறதா. அண்ணாமலை அவருடைய என்மண் என் மக்கள் நடைப்பயணத்தில் பங்கெடுத்த ஒரு பெண்மணி கூட இந்த பாதிப்பின் விளைவாக உங்களை பார்க்க வந்திருக்கேன், எனக்கு புற்றுநோய் இருக்கிறது அப்படின்னு சொன்னாங்களா. அதுக்கு அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் நேரில் நில்லுமா, நானே வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள நலம் விசாரித்திருக்கின்றார். அந்த அளவுக்கு தாக்கமானது இன்னும் ராணிப்பேட்டையில் இருக்கிறது. உனக்கு என்னையா இந்த மாதிரி தொழிற்சாலை இங்கே வர வேண்டும் என்று கையெழுத்து போட்டுட்டு கோபாலபுரத்தினோட வீட்டில் போய் உட்காந்துக்குவ, அவதிப்படுறது என்னவோ நாங்கள் தானே அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசமாக பேசியிருப்பார் அண்ணாமலை. ஸோ மக்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொடுமைக்கு உள்ளாகின்ற போதும், மக்கள் துன்பத்துக்கு ஆளாகின்ற போதும், உண்மையான தலைவனை பொறுத்த வரைக்கும் இப்படி தான் இந்த துன்பத்துக்கு ஆளாக்கனவர் மீது கடும் கோபத்தையும் வெறுப்பையும் ஆவேசத்தையும் வெளிப்படுத்துவாங்க. அப்படிதான் இந்த தொழிற்சாலைக்கு கையெழுத்து போட்ட அரசியல்வாதியை பார்த்து நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா, என் மக்களை நாசம் பண்ணிட்டீங்களாடா அப்படின்னு சொல்லிட்டு ஆவேசப்பட்டிருப்பார் அண்ணாமலை அவர்கள். எப்போதும் சரி, இங்க இருக்கின்ற தமிழக மக்களை வாக்கு வங்கியா பார்க்குறான் பாருங்க, அவனுக்கு அந்த மக்கள் வதைப்படுவது தெரியாது. ஆனா இங்க வாக்கு செலுத்துகின்ற மக்களும் என் உறவென்று எவன் நினைக்கிறானோ அவன் கண்ணிலிருந்து ஆட்டோமேட்டிக்கா அந்த வாக்காள பெருமக்களுடைய துன்பத்தையோ அங்க வாழ்கின்ற மக்களுடைய துன்பத்தையோ பார்த்த உடனே கண்ணில் தண்ணி வரும். அந்த துன்பத்தை உண்மையாக அனுபவிக்கின்ற எண்ணம் வரும். அதனால தான் அண்ணாமலையை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ பெரிய தலைவராக இருக்கலாம், ஆளுங்கட்சியாக இருக்கலாம், அதிகாரம் இருக்கலாம், அப்படி இருந்தால் கூட அவங்கள பார்த்து நீங்கள் நல்லாவே இருக்க மாட்டீங்கடா அப்படின்னு சாபனை விடுறாருங்க. அந்த அளவுக்கு இந்த மக்களுடைய துன்பத்தை அவர் உணர்ந்திருக்கின்றார். அதுவும் படிச்சிருக்கின்றார் இல்லையா, குரோமியத்தினுடைய விளைவு என்னவாக இருக்கும் என்று அவருக்கு தெரியும் இல்லையா, அதனால தான் இந்த சாபம். ஸோ ஒட்டுமொத்தமாக வீடியோவை பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பற்றியான கருத்துக்கள் நீங்கள் சொல்லுங்கள். நன்றி நண்பர்களே.